ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். என்னம்மா இப்பதான் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, நீங்க இப்ப ராகு கேது பெயர்ச்சி இது என்ன பண்ண போகுது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஐயம் அச்சம் எல்லாமே கலந்துருக்கு. ஏன்னா நவ கிரகங்கள்ல 7 கிரகங்கள்ல செய்யக்கூடிய வேலையை இந்த ராகு கேது பிடுங்கி செஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். இவங்கதான் பிக் பாஸ். மத்தவங்க எல்லாம் வந்து செய்யறத நீங்க என்ன இவ்வளவு ஸ்லோவா செய்றீங்க, நாங்க செஞ்சிடறோம்னு ஒவ்வொரு காலமும் அவங்க வந்து 1.5 வருடத்துக்கு ஒரு முறை வந்து பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள், எதிர்மறையாக சுழலக்கூடியவர்கள். நேர்மறையா வந்து அவங்க வந்து டிரான்சிட்ல வரமாட்டாங்க, எதிர்மறையாக பயணிக்கக்கூடியவர்கள். கண்ணிமைக்கும் நேரத்தில் எனக்கே தெரியலமா எப்படிதான் இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அதுல வந்து பலவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம நினைக்கிறோம் சனி பெயர்ச்சியை கண்டுதான் பயப்படுறோம். அதை கண்டு பயப்படவே கூடாது. சனி வெறும் வந்து விதியை நிர்ணயிப்பவர், கர்மக்காரகன். இவங்க வரக்கூடிய ஒவ்வொரு பாவம் தொட்டு நடக்கின்ற நன்மை தீமையை வந்து இவங்க ராகு கேதுக்கள் ரைட் அப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ப சனி பகவான் என்ன பண்ணுவார்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி காலங்கள்லாம் வெயிட் பண்ணி இருந்து நமக்கு ரிசல்ட்டை கொடுக்க போறாரு. அதனாலதான் நம்ம சனி பயிற்சியை கண்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப அச்சம். இந்த ராகு கேதுக்கள் கோச்சாரத்தில் மீன ராசியிலிருந்து, அது பிரளய ராசி, நிறைய நம்ம டிரான்சிட்ல பார்த்திருக்கிறோம் என்ன நடந்திருக்குது இந்த 1.5 வருட காலம்னு அனைவரும் அறிந்தது. இப்ப அவங்க காற்று ராசியான கும்பராசிக்கு பயிற்சி ஆகுறாங்க. அது அவருடைய நட்பு வீடு. நட்பு வீடுனா நல்ல பலன்களை தந்துருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். 12 ராசிக்கும் அவர் எப்படி சாதக பாதகங்களை தரப்போகிறார். அதே போல கேது பகவான் சிம்ம வீட்டிற்கு வந்து வரப்போகிறார். அவருடைய சஞ்சாரத்தையும் வைத்து 12 ராசிக்கும் நடக்கவிருக்கும் பலன்களை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். பதிவை வந்து முழுமையாக பாருங்க. இப்ப வரக்கூடிய ராகு கேதுக்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை அறிந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். இந்த சாயா கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் எப்பமா பயிற்சி ஆகுறாங்க அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு வருகின்ற 18/5/2025 வைகாசி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:25க்கு பயிற்சி ஆகுறாங்க. இந்த பெயர்ச்சியால் நாம வந்து சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளையும் துல்லிய பலன்களாக 12 பதிவுகளாக தரவிருக்கிறோம். நீங்க பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சாயா கிரகங்கள் உங்களை சாதனை படைக்க வைக்குமா அப்படின்னு ஒரு ஆர்வம் உங்களுக்கு நிறைய. ஏன்னா உங்களுக்கு 4ல் சனி வந்தாலும் 3ல் வரக்கூடிய ராகு என்ன செய்வார் அப்படின்ற ஒரு ஆர்வத்தின் விளிம்பில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இட ராகு உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். ஒன்பதில் கேது பாக்கியத்தை அவரும் தருவார் அப்படின்னு சொல்லலாம். அருமையான பெயர்ச்சி தனுசுவிற்கு. தொழில நல்லா ப்ரமோஷனு, இது வரைக்கும் தொழில் செய்யற இடத்துல பிரச்சனைலாம் இருந்தது அப்படின்னா அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துரும். உங்க வாழ்க்கையில பிரச்சனை, உங்க வாழ்க்கையில இன்னல், உங்க வாழ்க்கையில ஒரு சச்சரவு, சண்டை, ஒரு பிரச்சனைகள், வெளியவே வர முடியாது, இந்த பிரச்சனையெல்லாம் தீருமா அப்படின்னு இருந்த நிலையெல்லாம் நீங்கி இப்ப அருமையான ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு சூழல் உங்களுக்கு இந்த சர்ப்ப கிரகங்கள் தரவிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு தடைக்கல்லையும் நீங்க வந்து படிக்கற்களாக மாற்றுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அருமையான பலன்களை கொடுக்கவிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் கேதுவால் ஏற்பட்ட அந்த தொழில் தடைகள், தொழில டீ ப்ரொமோஷனு, தொழிலே எனக்கு பிடிக்கலாமா, நிறைய தொல்லை குடும்பத்துல, உறவுகள்ல, உடல் ஆரோக்கியத்துல பலவித இன்னல்கள், வேலையே செய்ய முடியலமா, நாங்க இயல்பா செயல்படவே முடியல. வீட்டுல இருக்க பெண்கள் கூட சொல்லுவாங்க, வீட்டுல எனக்கு வேலை பார்க்க முடியலங்க, மன நிம்மதியா இருக்க முடியலங்க அப்படின்னு சொன்ன அனைத்து விதமான நிலைகளும் மாறும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உச்சத்தை எட்டக்கூடியவர்கள், லாபம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டாலே அப்ப தொழில் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இது வரைக்கும் தொழிலே இல்லாதவர்களுக்கு ஒரு தொழிலை கொடுத்துரும், தொழிலை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பை கொடுத்துரும், வெளிநாட்டுல ஒரு PR கொடுத்துரும். இது வரைக்கும் நீங்க எதிர்பார்க்காத சம்பள ஹைக்கு, இதை இங்க அண்டர்லைன் பண்ணிக்கணும், அந்த மாதிரி கொடுத்துரும். நீங்களே இருக்க மாட்டீங்க, ஓடி ஓடி உழைப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு பேங்க் பேலன்ஸு, பெண்களாக இருந்தா ஒரு சும்மா ஒரு அசால்ட்டா ஒண்ணு செய்ய போவீங்க, அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லைம் லைட்ல வந்து உங்களை வெளிச்சம் போட்டு காட்டிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கும்போது தனுசு சாதனை படிக்கும். ஒரு கட்டமைப்புக்குள்ள வச்சுக்கணும். தனுசுன்றாலே நியமனம், கொள்கை, கட்டுப்பாடு. எப்ப நீங்க வந்து உங்களை ஒரு டைம் பாக்ஸ்குள்ள பிக்ஸ் பண்ணிக்கிறீங்களோ நீங்க சாதனை செய்ய போகிறீங்க. இப்ப குருவினுடைய சிறப்பு நேரடி பார்வையில அவருடைய ததாஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய அருமையான அட்டகாசமான அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. குழப்பெல்லாம் இருந்தது இல்லையா, முடிவெடுக்க முடியாத நிலை இருந்தது இல்லையா, அதெல்லாம் நீங்கி இப்ப சிறப்பா உங்களுக்கு நீங்களே யோசிப்பீங்க, இப்படிலாம் கூட நம்மளால யோசிக்க முடியுமா அப்படின்னு. இது வரைக்கும் குடும்பத்துல, தொழில் பார்ட்னர்ல, அதே போல ரிலேஷன்ஷிப்ல இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். காதல் திருமணம்லாம் இப்ப வந்து பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைக்கும். இது வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். இரண்டாவது திருமணம்லாம் நடைபெறும். வழக்கு வியாஜியங்கள் இதெல்லாம் இருந்த அந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு அனைத்திலையும் மிகப்பெரிய வெற்றி. நீங்க வீட்டுல ஜொலிக்கணுமா, இல்ல வெளில ஜொலிக்கணுமா, இல்ல உங்க துறையில ஜொலிக்கணுமா, அதே போல இந்த மீடியாலாம் இருப்பீங்களா, சின்ன திரை பெரிய திரை, அதே போல தொழில்ல உலகளாவிய சந்தையில ஒரு புகழ் கொடி வெற்றி கொடியே நாட்டு போறது தனுசு. தனுசு வந்து ஒரு இலக்கை நோக்கி ஓடும், ஒரு முயற்சியை நோக்கி பாடுபடும். அதெல்லாம் இப்ப வந்து நீங்க திறம்பட செய்து வெற்றியையும் அனைத்து விதமான நற்பலன்களையும் உங்களுக்குரியதாக்கி கொள்வீங்க. உங்களுக்கு வழிபாடே கிடையாது, வெறும் தான தர்மம் தான். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க தான தர்மம் பண்றீங்களோ, முதியவருக்கு, ஏழை எளியவருக்கு, ஆதரவற்ற இறைவனுடைய குழந்தைகளுக்கு அப்படின்னு யாருக்கு வேண்டுமோ மருத்துவ உதவியோ, இல்ல ஒரு ஆலோசனையோ, இல்ல ஒரு பொருளாதார உதவியோ, இல்ல அன்னதானமோ ஆடை தானமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ட்ரஸ்ட் ஈடுபாடோடு ஜீவ காருண்யத்தோடு மகிழ்வித்து மகிழ் அப்படின்னும் பொழுது நிறைய ஒரு ஆன்மீக தொண்டு, கோயில்ல போய் உழவார பணி செய்யறதுல இருந்து பழமையான சில ஆலயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்க போய் நீங்க வந்து உழவார பணியை மேற்கொள்ளும் பொழுது எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து உங்கள் உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் அதே போல தான தர்மத்தையும் செய்யும் பொழுது மிகப்பெரிய சாதனையை செய்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனியில நிறைய தடைகள் வரும். அந்த தடையெல்லாம் தவிடு பொடியாக்கி முன்னேறி சென்று கொண்டே இருப்பீங்க. தடைகள் எதுவும் இல்லை, ஒரு சூழல் வரும், தடையெல்லாம் தூக்கி இப்படி தள்ளி வச்சுட்டு வேகமா போவீங்க. இந்த தூள் படத்துல பாப்பீங்கல்ல, இந்த விவேக் வந்து இந்த ரோலர் மாதிரி ஒண்ணு வச்சுட்டு வெயிட் லிஃப்டிங் பண்ணிட்டு இருப்பாரு. டக்குன்னு அந்த முனியம்மா பாட்டி வந்து சே என்ன நீ இதையா வச்சு பண்றேன்னு அப்படி தூக்கி போட்டு போகும்ல, அந்த மாதிரி அந்த வெயிட் லிஃப்டிங் மாதிரி சனி ஒரு தடையை காட்டுவாரு. ஆனா அந்த ராகு அதை வந்து ஒண்ணுமே இல்லாம தூக்கி போட்டு உங்களை வந்து முன்னோக்கி செல்ல வைக்க போகுது. அந்த மாதிரி ஒரு அருமையான பயிற்சி தனுசு வெற்றி களத்தில் தடம் பதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொற்காலம் அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான காலகட்டம் உங்களுக்கு. தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு அப்படின்னு சொல்லிடலாம். இது வரைக்கும் வந்து ஆனா இவங்க வந்து ஒரு கொள்கை, ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா முடிக்காம விட மாட்டாங்க. அதனுடைய அமைப்பே அதான். இது வந்து சாதாரண தனுசு கிடையாது, சிவ தனுசு. அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து ஒரு பிரார்த்தனையோடு உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து நேர்மறை சிந்தனையோட மெடிடேஷன், தியானம், இது அது அந்த வீடே அதை தான் குடிக்குது. அந்த அளவுக்கு பண்ணும் பொழுது அனைத்து உயிர்களுக்கும் நீங்க வந்து உங்களால் ஆறறிவு முதல் ஓரறிவுல இருந்து ஆறறிவு உயிர்களுக்கு தான தர்மம் பண்ணும்பொழுது, இதுமே வர்றதெல்லாம் வெயில் காலம்தான், என்ன முடியுமோ அந்த நீர் தானமோ உணவு தானமோ பண்ணும் பொழுது உங்களுக்கு வழிபாடே நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்ப பாத்துக்கோங்க, அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு பேண்ட்ரி பொசிஷன் இருக்குதுன்னு. அப்ப இந்த தான தர்மம்லாம் வந்து சாத்வீக பரிகாரங்கள், இறைவனை நேரடியா சென்றடையும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லிட்டான். அப்ப ஏழைக்கு போய் கொடுத்து பாருங்க, ஒரு சாப்பாடு கொடுத்து மேல ஒரு அன்னதானம் பண்ணும்போது நான் வந்து ஒரு முறையை பின்பற்ற சொல்லுவேன். சாப்பாடு, இனிப்பு, ஃபுல் மீல்ஸ், அதுல எலுமிச்சங்காய் ஊறுகாய் இருக்கும், ஒரு இனிப்பு இருக்கும், ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கும், மேல சில்லறை பணம் வைக்கணும். ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு 6, 11 கூடியவரே. அப்ப வெற்றியையும் லாபத்தையும் தருவதற்கு அவர் அங்க ஆக்டிவேஷன் ஆயிடுவாரு. அப்ப 11, 21, 51 இந்த பக்கிர பணம்லாம் உங்க சக்தி கேற்றார் போல. அம்மா இதெல்லாமே செய்ய முடியாதுன்னா இருக்கவே இருக்கு. எறும்பு புத்துல வந்து நம்ம எறும்புக்கு உணவு அளிப்பது, இல்ல பசுமாட்டுக்கு, நம்மளுக்கு நாய்க்கு, பூனைக்கு, காக்காய்க்கு இப்படின்னு என்ன வேண்டுமானாலும் அந்த ஜீவராசிக்கு அளிக்கும் போது கூட நம்ம முழுமையான பலனை பெற்றுக்கொள்ளலாம். தனுசு ராசி லக்னக்காரர்கள் வெற்றி வாய்ப்பை விரைவாக பெற்றிட என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இந்த பெயர்ச்சி உங்களுக்கு பொருளாதாரத்திற்காக சீக்கிரம் வந்து ஊக்கப்படுத்த போதா, இல்ல திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக ஊக்கப்படுத்த போதா, எந்த வகையில உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு சீக்கிரம் கிடைக்க போகுது என்பதெல்லாம் அறிந்து கொள்வதற்கு உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய இந்த குருமார்கள், சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள்ல போய் அமர்ந்து அந்த நெகட்டிவ் ஆறாவெல்லாம் நீக்கி பாசிட்டிவ் ஆறாவை தியானம் பண்ணுங்க. ஏன்னா பிரமிடு அமைப்புகளை போன்ற அந்த சக்தியெல்லாம் வந்து நம்ம கோயில்கள்ல இருக்கும். அந்த நல்ல சக்தியெல்லாம் நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணைக்கும் பொழுது அபரிமிதமான ஆற்றல்கள் நமக்கு கிடைக்க பெறும். 12 ராசிக்கும் வந்து நம்ம பலன்களை வந்து துல்லியமா பார்த்திருக்கிறோம். இந்த ராகு கேதுக்கள் பலன்களை வந்து முழுமையா தந்துருமாமா, நல்ல பலன்களாவும் தந்துருமா, இல்ல அந்த ஏழரை சனியை கடந்து கொண்டிருக்கிறவங்க ரொம்ப பாதிப்போமா அப்படின்ற ஐயம்லாம் வரக்கூடாது. இந்த ராகு வந்து நம்மளுக்கு கும்பத்திலையும் கேது சிம்மத்துல இருக்காரு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிரகங்கள் இருந்து இதே ராகு கேதுக்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. சனி தசா, ராகு கேது தசா புத்தி, சூரியன் சந்திரன் தசா புத்தி அந்தரெல்லாம் வருதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சாயா கிரகங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒன்றும் பெரிய வசதி வாய்ப்போடலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது, அதே போல சப்ப கிரகங்கள் ஆலயத்திற்கு சென்று வரும்பொழுது திருப்பாம்புரம், அதே போல காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் சென்று வழிபடும் பொழுது, நம்ம ஆத்தங்கரை ஓரம், அரச மர ஓரம்லாம் பிள்ளையார் இருப்பாரு, அங்கெல்லாம் வந்து இந்த சர்ப கிரகங்களுடைய சிலைலாம் இருக்கும். அதை வந்து வழிபட்டு கொண்டு வரும் போதெல்லாம் நீங்க வந்து இதை லாபமாக கையாண்டுடலாம். அதே போல யாரும் மற்ற ஆதரவு இல்லாம இருக்கிறவங்களுக்கு, அதே போல சாதுக்கள், சன்னியாசிகள் இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யும் பொழுது, கர்ப்பிணி பெண்கள், நிறை மாத கர்ப்பிணிகளுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணும்போது 7 மாதம் குறைஞ்சது 7ல இருந்து 9க்குள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி பண்ணும்பொழுது, அதே போல குழந்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வசதி வாய்ப்புலாம் இல்லாதவங்களுக்கு அந்த மருத்துவத்திற்கு நீங்க உதவும் பொழுது அருமையான பலன்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த ராகு கேது என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்த டிரான்சிட்ல வர்ற ராகு கேது நீங்க வந்து அதிகப்படியான லாபத்துக்கு ஆட்படாம நல்லா உழைக்கும் பொழுது உங்களுடைய அறிவு திறமையோடு நீங்க வந்து சிறப்பா திட்டமிட்டு செயல்படுத்தும் போது லாபம் உண்டு. நீங்க ஒரு செயலை செய்துட்டு உழைப்ப போட்டுட்டு நீங்க வந்து இந்த டைம்குள்ள நடக்கணும்னா அந்த காரியம் நடக்காது. அப்ப என்ன பண்ணணும் இந்த காலகட்டம்னா, ஒவ்வொரு முயற்சியையும் அதற்குரிய செயல்பாட்டையும் போட்டுட்டு நீங்க அடுத்த நிலைக்கு நோக்கி நீங்க கேஷுவலா பயணிக்கும் போது வெற்றி கிடைக்கும். இல்ல நான் இவ்வளவு எஃபர்ட் போட்டுட்டேன் எனக்கு கிடைச்சே ஆகணும்னு நீங்க நின்னீங்கன்னா கேது அதை கட் பண்ணி விட்டுட்டு போயிடும். அப்ப நீங்க வாழ்க்கையில உயரணும், ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு போகணும் அப்படின்னும் பொழுது உழைப்பு உள்ள உறுதியுடன் தெளிவுடன் நீங்க செயல்பட்டு நீங்க கடந்து போய்கிட்டே எதையும் எதிர்பார்க்காம பற்று இல்லாம நீங்க வந்து கேஷுவலா நீங்க கடந்து கொண்டு போய்கொண்டே இருந்தீங்கன்னா நீங்க ஒரு ட்ரஸ்ட் ஈடுபாடோடு தான தர்ம சிந்தனையோடு அருமையான பலன்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இப்பெல்லாம் அந்த படுக்கையில் இருப்பார் பாத்தீங்களா, கிருஷ்ணர் இருப்பார் இல்லையா, பள்ளி கொண்ட பெருமாளை தாராளமா வணங்குங்க. ஆயில்யம் மிருகசீரிஷம் ரோகிணி அந்த நட்சத்திர நாட்கள்ல நீங்க இந்த மாதிரி இந்த சர்ப கிரகங்கள் வழிபாடு செய்வதோ இல்ல இந்த பாம்பு பிடிக்கிறவங்களுக்கு உதவிலாம் செய்யும் பொழுது இந்த சாயா கிரகங்கள் நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அருமையான பலன்களை கொடுத்துரும். முக்கியமா நீங்க பெரியவங்க கிட்ட மனம் கோணாம அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஓரறிவுல இருந்து ஆறறிவு ஜீவராசி வரைக்கும் நீங்க வந்து நல்ல ஒரு அன்பு, அதிகப்படியான அன்பை கொடுங்க. எல்லா உயிர்களையும் உங்களை போல பாவித்து நீங்க ஒழுக்கம் அதே போல நீதி நேர்மையுடன் நடக்கும் பொழுது, நல்ல பொறுமை நிதானம் சகிப்பு தன்மையோடு நீங்க கடந்து வரும் பொழுது, விடாமுயற்சியுடன் செயல்படும் பொழுது இந்த சர்வ கிரகங்கள் எதையும் நீ எதிர்பார்க்காம கடமையை செய் பலனை எதிர்பாராதுன்னு நீங்க கடக்கும் பொழுது அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கண்ணிமைக்கும் நேரத்தில் தந்துருவாங்க. இவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கண்ணிமைக்கும் நேரத்தில் உங்களுக்கு நன்மையும் இவங்க தான், இவங்களுக்கு தேவையில்லாத பலன்களை தருவதும் நீங்க தான். அப்ப நீங்க இவங்களை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்க போறீங்க என்பதை இந்த பதிவுகள் மூலம் தெரிந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொறுமையா பார்த்து உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி வெற்றி வாய்ப்பை அருமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.